அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் வந்து என்ன சொன்னான்னா, ஜாதி கண்டுபிடிக்கிற ரகசியம் ஒன்று இருக்கு. முன்னோர்களுடைய பழமையான நூல்கள் இருக்குது. இப்ப இதெல்லாம் யாருமே சொல்றதெல்லாம் கிடையாது. இது இப்ப இருக்கிற நம்ம வச்சுக்கிட்ட ஜாதி. இப்ப நம்மெல்லாம் வந்து எந்தெந்த ஆதிபத்தியத்துல பிறந்திருக்கிறோமோ அந்த ஆதிபத்தியத்துல நாம் நம்ம வந்து நம்மளா பிரித்து கொண்டது. ஜோதிட ரீதியாக நாலு ஜாதி இருக்கு. ஜோதிட ரீதியாக நாலு ஜாதி இருக்கு. அந்த நாலு ஜாதிக்கு உண்டான கேரக்டரை வந்து நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த அந்த ஆதிபத்தியத்தில் இருக்கணும். அந்த ஆதிபத்தியத்தில் வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் இல்லை என்று சொன்னால் நீங்கள் போராடுவீர்கள். இதுவும் சாஸ்திர விதி தான். அப்ப இந்த சாஸ்திர விதியை வந்து யார் கடைபிடிக்கிறீர்களோ அந்த கடைபிடிச்சீங்கன்னா என்ன சொல்றான்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கு. இது எல்லாமே வந்து என்ன சொன்னா லக்கணங்களை வைத்து சொல்லப்பட்ட ஒரு விதிகள் தான். அந்த வகையில் வந்து என்ன சொன்னா, மேசம், சிம்மம், தனுசு லக்கணங்களில் யார் பிறந்த, ஒன்லி இது லக்கணம் மட்டும்தான், ராசிக்கு போகாதீங்க. அப்ப மேசம், சிம்மம், தனுசு லக்கணங்களில் யார் பிறந்தாலும் அவர்கள் பிராமண ஜாதி. நீங்க பிராமண ஜாதி அப்படின்ன உடனே என்ன சொன்னா, பூணூல் போட்ட ஐயரு அப்படிங்கிறதெல்லாம் என்ன நினைக்க வேண்டாம். ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடித்து தினமும் வந்து தெய்வ பக்தியுடன் தெய்வ பக்தியுடன் இருக்கணும். டெய்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து பிராமணர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, டெய்லி வந்து என்ன சொன்னான்னா காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணுவாங்க. யார் ஒருவர் மேசம், சிம்மம், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தால் நீங்கள் கண்டிப்பாக என்ன சொன்னா டெய்லி ஒரு இருபத்தஞ்சு தடவை வந்து என்ன சொன்னா காயத்ரி மந்திரத்தை ஜெபம் பண்ணணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்ப காயத்ரி மந்திரம் வந்து என்ன சொன்னான்னா காயத்ரி மந்திரத்தை சொல்லணும். அப்படி சொன்னால் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா புத்திசாலித்தனம். அது பிராமணன் என்று சொன்னால் புத்தியுள்ளவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தவர்களுக்கு என்ன சொல்றான்னா ஆலோசனை சொல்லி வந்து என்ன சொன்னான்னா அவர்களை வந்து வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு குரு ஆதிபத்தியம் உடையவன் அப்படின்னா அது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளே தவிர இதில் இவன் உயர்ந்தவன் அவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற நாளே இதுதான் பிரிச்சிருக்காங்க. அப்ப மேசம், சிம்மம், தனுசு பிராமண ஜாதி, அவனுக்கு புத்தி உள்ளவன். பிறருக்கு வந்து என்ன சொன்னா ஐடியா கொடுத்து அரசவையில் அந்த காலத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அரசருக்கு குருவாக இருந்த ஐடியா கொடுத்தவன் பூரா இந்த மாதிரி லக்கணங்கள்ல பிறந்தவர்களாக தான் இருப்பான். அப்ப அந்த மாதிரி இருக்கணும். இதுதான் இது ஒரு வகையான ஜாதி.
அதற்கடுத்து ரிஷபம், கன்னி, மகரம். இவன் சத்திரியன். சத்திரியன்னா என்னது? வீரன் அர்த்தம். கொஞ்சம் தோள் பலம் உள்ளவன். சண்டை, போர், போர்க்களம், போர் போர் சார்ந்த விஷயங்களில் வந்து மூர்க்கத்தனமாகவும் வெற்றி பெறக்கூடிய வல்லமை உள்ளவனாகவும். ஒரு வீரன் அப்படின்னா சோல்ஜர்னு அர்த்தம், அரசன் அர்த்தம். அதாவது வந்து சத்திரியன்னா அரசன் அர்த்தம். போர் வீரனும் சத்திரியன் தான், அரசனும் சத்திரியன் தான். ஏன்னா அவருக்கு வந்து என்ன சொல்ற, கொஞ்சம் பட்டயங்கள் அதிகமா இருக்கும். இவருக்கு என்ன சொல்றான்னா வந்து பட்டயம் கம்மியா இருக்கும். அதற்காக வந்து இது பூரா மிலிட்ரி ஆதிபத்தியம் உடையது, போலீஸ் ஆதிபத்தியம் உடையது. அதற்கடுத்து என்ன சொல்றான்னா காக்கி யூனிஃபார்ம் ஆதிபத்தியம் உடையது. ரெண்டாவது என்ன சொல்றான்னா சத்திரியன் என்று சொல்லக்கூடியவன் பிறரை காக்கக்கூடிய வல்லமை உடையவன். சத்திரியன்னா அடைக்கலம் கொடுப்பான், இரு பார்த்துக்கலாம், என்ன வருதுன்னு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அடைக்கலம் கொடுக்கக்கூடியவன் தான் சத்திரியன். அவ இதத்தை இப்படித்தான் எடுக்கணும். நம்ம வந்து ஒரு ரிஷப லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலோ, கன்னி லக்கணத்துல போய் பிறந்திருந்தாலோ, மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்களா, இவர்கள் பிறரை காப்பாற்றக்கூடிய தன்மை உடையவர்கள். இவர்களிடம் அடைக்கலத்திலும் அடைக்கலமானோம் என்று சொன்னால், இவர்களிடம் நாம் நட்பு பெற்றோம் என்று சொன்னால், அந்த அவர் கூட வந்து பெரிய ஆளியா, அவர் கூட வந்து இவர் இருக்காரு, ஒன்றும் பிரச்சனை எல்லாம் பண்ணிடாதையா, படக்குன்னு அவர் வந்து என்னையா அப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்பாரியா அப்படின்னு சொல்லக்கூடிய அடைக்கலம் கொடுக்கக்கூடிய தன்மை உடையவன் தான் சத்திரியன், வீரன் என்று அர்த்தம். அதுக்கு என்னது? ரிஷபம், கன்னி, மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அந்த அந்த ஒரு தன்மை வந்து அவர்களுக்கு உண்டு. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இவர்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா சோம்பேறிகளாகவும் ஏதோ வந்து பூனா பூனான் இருக்கக்கூடாது. அந்த சோல்ஜருக்கு உண்டான ஆதிபத்தியமுடைய மன வலிமையும் திறமையும் இருக்கணும். இப்ப வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா டாக்டருக்கு போகலாம். ஒரு ரிஷப லக்கணத்திலேயே, கன்னி லக்கணத்திலேயே, மகர லக்கணத்திலேயே போய் பிறந்தவன் நினைச்சா டாக்டருக்கு போகலாம். என்ன காரணம்னா அவனுடைய நோயை காப்பாற்றுவதற்கு அவனுக்கு தெரியும். சத்திரியன்னா என்னது? காப்பாற்றுபவன், காப்பாற்றக்கூடிய தன்மை உடையவனாக போயிடுவாங்க. இதெல்லாம் வந்து நம்ம வந்து உதாரணமே சில இதுல காட்ட முடியும். போயிடுவாங்க, காப்பாற்றக்கூடிய தன்மைகள்ல வந்து இருப்பாங்க. கீழ் மக்களுக்கு வந்து உதவி செய்து வந்து அவர்களுக்கு தைரியம் ஊட்டி எல்லை பாதுகாப்பு படை மாதிரி, இந்த மாதிரி சத்திரியன்னா எல்லை பாதுகாப்பு படை மாதிரி, நீங்க எல்லாரும் நிம்மதியா தூங்க, நாங்க உங்களுக்கு காவல் காக்கோம் அப்படிங்கிற கூடிய கேரக்டர் இவங்ககிட்ட இருக்கும். இல்லைன்னா வகுத்துக்கிடுங்க, அப்போ உங்க லக்கணம் வந்து வாழ்வாங்க வாழ்ந்தோம். அதுக்கடுத்து மிதுனம், துலாம், கும்பத்தில் போய் பிறந்தவன் வைசியன். வைசியன்னா வியாபாரி. வியாபாரி என்று சொன்னால் என்னது? பிஸ்னஸ் பார்க்கிறவன்.
இவங்களுக்கு பணக்கார மிடுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும். இப்ப பாருங்க, நம்ம இதுல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சிருக்கிறவன், காய்கறி கடை வச்சிருக்கிறவன், ஹோட்டல் வச்சு நடத்துறவங்க எல்லாமே பாருங்க, அவர்களிடம் வந்து பணம் வந்து என்ன சொன்னா ரொட்டேஷன் ஆகிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது என்ன சொன்னா அவர்களுக்கு கீழ் வந்து என்ன சொன்னா பத்து ஐம்பது பேர் வேலை பார்த்துட்டே இருப்பாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம அதை சமூகத்தில் வந்து பார்க்கிறோம். அப்ப இந்த லக்கணத்தில் மிதுனம் துலாம் கும்ப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் பணக்காரர்களாகவும் வியாபாரிகளாகவும் கொடுத்து வாங்குறது. உங்களுக்கு இல்லாத ஒரு பொருளை வா அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, நமக்கு அது தேவைப்படுது, அதை வந்து வித்து வந்து என்ன சொன்ன காசாக்கி பிழைக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்துல வந்து அவங்க இருப்பாங்க. அதுதான் பணக்காரன். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு விதத்தில் வந்து இவர்கள் வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் விவரமானவர்கள், ஒன்றை பத்தாக்கு தெரிந்தவர், அஞ்சு ரூபா காசை பத்து ரூபாக்கு தெரியும். அப்ப அந்த மாதிரி மனோநிலையில் இருக்கணும். அந்த மாதிரி மனோநிலையில நம்ம வந்து வச்சுக்கிடணும். இன்னைக்கு நூறு ரூபா வருது, அதுல தொ தொண்ணூறு ரூபா செலவழிச்சுட்டு பத்து ரூபா மிச்சம் பிடிக்கக்கூடியவர்களாகவும் சேமித்து வைக்கக்கூடியவர்களாகவும் பணக்காரர்களாகவும் இவர்கள் இந்த கா அந்த காலத்துல வந்து என்ன சொன்னா இவர்கள் தான் லேவாதேவி தொழில் பார்த்தாங்க. இவங்க வீட்டுல தான் போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து நகையெல்லாம் கொடுத்துட்டு அடகு வச்சுட்டு என்ன சொல்றான்னா வந்து ஒரு காலத்தில் வந்து என்ன சொன்னா இந்த பேங்க்ல வேலை பார்க்குறவங்க பூரா இதான் பேங்க் இந்த மாதிரி வந்து என்ன சொன்ன கடன் கொடுத்து வாங்குறது, முத்தூட்டு ஃபைனான்ஸு, அதுல இருந்து எந்தெந்த பிரைவேட் பேங்க் இருக்குதோ, எந்த வந்து என்ன சொன்னா நேஷனலைஸ் பேங்க் இருக்கிறதோ அதுல வேலை பார்க்குறவன் பூரா வந்து என்ன சொன்னான்னா வைசிய குணத்தில் தான் இருப்பான். வைசிய குணத்தில் தான் இருப்பான். அவனுடைய லக்கணமும் லக்கணாதிபதியா வந்து என்ன சொன்னா இந்த மாதிரி இடங்கள்ல தான் போய் உட்கார்ந்துருக்கும். அப்படி உட்கார்ந்துருக்கும் போது அப்படி உட்கார்ந்துருக்கும் போது என்ன சொல்லலாம்னா அதுதான் அவர்களுடைய இயல்பான குணம். இதில் வந்து நீங்க வந்து என்ன வேற மாதிரி திங்க் பண்ணிடாதீங்க. வைசியன் என்று சொன்னால் பணக்காரன், கொடுக்கல் வாங்கல் பண்ணுகின்றவன், வியாபாரம் பார்க்கிறவன், கடல் கடந்து போய் வரக்கூடியவன், எல்லாமே இந்த அமைப்புல பிறந்தவங்க தான். அதுக்கடுத்து கடகம் விருச்சிகம் மீனத்தில் போய் பிறந்தவன் சூத்திரன். சூத்திரன் என்று சொன்னால் வேலையாள். வேலையாள் என்பது என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய உழைப்பால் அவர்கள் வந்து என்ன சொல் உழைத்து முன்னேறக்கூடிய ஆதிபத்தியம் உடையவர், உழைப்பால் முன்னேறக்கூடியவர்கள். அதுக்காக சூத்திரன் என்று சொல்லக்கூடியவன் கீழ்மட்டத்திற்குண்டான நம்ம தப்பா எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நபர் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் என்ன சொன்ன விவசாயம் பார்க்கிறவன்லாம் என்ன யாரு விவசாயம் பார்க்கிறவன்லாம் யாரு சூத்திரன் தான். அவன் காய்கறி வந்து கொண்டாந்து கடையில கொண்டாந்து போடலைன்னா நம்ம சாப்பிட முடியாது. இன்னைக்கு நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம், அந்த ஒரு சூப்பு வாங்கி வச்சிருக்காங்க, நம்மளால காசு தான் கொடுக்க முடியுது. அந்த சூப்பு ரெடி பண்ணி கொடுத்தவன் யார்? அதற்குண்டான பொருள்கள் எங்க இருந்து வந்து உற்பத்தி செய்யப்பட்டது, எங்க இருந்து எடுத்து வர நம்மளால வா கொண்டு வர முடியுமா? நடக்காது. அப்ப எல்லாமே வந்து என்ன சொல்லலாம்னா நாம் ஒரு ஆதிபத்தியத்தில் போய் பிறந்திருந்தால் இன்னொரு ஆதிபத்தியத்தை வந்து எதிர்த்து எதிர்பார்த்து தான் காத்திருக்க வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் எல்லோரும் என்ன சொல்றான்னா நீங்கள் யார் பிராமண ஜாதியா, சத்திரியனா, அதுக்கடுத்து வைசியனா, அதுக்கடுத்து சூத்திரனா என்பதை உங்களுடைய லக்கணங்கள் தீர்மானிக்கும். லக்கணாதிபதியை பத்தி சிந்திக்காதீங்க. லக்கண புள்ளி தான். லக்கணம் புள்ளி என்ன லக்கணம்? அதாவது வந்து நெருப்பு அப்படின்னா பிராமண ஜாதி, அறிவுள்ளவன் எடுத்துக்கிட்டு, ஆச்சார அனுஷ்டானங்களை கடைபிடிக்கிறவன். சத்திரியன் என்று சொன்னால் பாதுகாப்பு கொடுப்பவன், அரசன். அதற்கடுத்து மிதுனம் துலாம் கும்பத்தில் போய் பிறந்தவன் வைசியன். வைசியன் என்று சொன்னால் பணக்காரன், வியாபாரம் பார்க்கிறவங்க. கடகம் விருச்சிகம் உழைப்பால் உயரக்கூடியவர்கள், பிறருக்கு உணவு கொடுக்கக்கூடியவர்கள். பிறருக்கு உணவு எப்படி கொடுக்காங்க? அவர்கள் விளைய வச்சதுனாலதான் நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். நம்மளால வந்து என்ன தனிப்பட்ட முறையில் எதுவுமே செய்ய முடியாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிச்சித்து பாருங்கள். இதெல்லாம் வந்து என்ன சொன்னா எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அப்ப நீங்கள் தெரிஞ்சு வைக்காமல் வந்து எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாது. அதனால என்ன சொல்றான்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் எதையும் எப்போதும் வெற்றியோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணங்கள் என்ன அமைப்பில் பிறந்திருக்கிறது, அதற்குண்டான கேரக்டர் நம்ம வச்சிருக்கணும். அவன் சொன்ன மாதிரி ச பிராமண ஜாதியில போய் பிறந்துட்டு என்ன சொன்னா பிச்சை எடுக்கக்கூடாது. சத்திரியனாக பிறந்து பிறரை காக்க தெரிஞ்சிருக்க வேண்டும். சத்திரியன் என்ன செய்வான்? தர்மம் பண்ணுவான். வைசியன் என்ன செய்வான்? இக்கட்டான நிலையில் கடன் கொடுத்து, சரி நாளை கொண்டாந்து கொடுங்க. இப்ப என்ன, இப்ப ஒரு கடைக்கு போறோம், சார் வீட்டுல பொருளை வச்சுட்டு வந்துட்டேன் சார், கா செல்லை வச்சுட்டு வந்துட்டேன் sir, sir no problem sir, நாளைக்கு வருவீங்கல்ல கொடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணக்க அந்த வைசியன் என்று சொல்லக்கூடிய வியாபாரி காய்கறி கடையில போய் பாருங்க, பத்து நாள் தொடர்ச்சியா போயிட்டோம்னா என்ன செய்வான்? சார் கொண்டு வாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்படிங்கிற குணம் இருக்கு. இல்லை வச்சுட்டு போ, வீட்டில் கொண்டாந்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணங்கள் நமக்கு வரக்கூடாது. வேலைக்காரன் சூத்திரன் என்று சொன்னால் ஒரு கடலை போட்டிருப்பான், கடலை போட்டிருப்பான். கடலை போட்டிருக்கும் போது அந்த அந்த காலத்துல ஸ்கூல் பிள்ளைங்கள் அப்படி வந்து என்ன சொன்னா கடலையை அடிச்சு போட்டிருக்கு, இந்த குழந்தைகள் பார்த்துட்டு நிற்கும். அன்றைய காலத்தில் என்ன சொன்னான்னா அந்த சூத்திரன் அந்த குழந்தைகளுக்கு கடலை இந்த பச்சைக்கடலை கொஞ்சம் எடுத்துட்டு போ சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவன் தான். இதில் யாருமே இழிஜாதி கிடையாது. இந்த நாலு சேரணும். ஒருத்தனுடைய தயவு ஒருத்தனுக்கு வேணும். ஏன் வந்து என்ன பிராமணனை பா பாதுகாக்கிறது யாரு? சத்திரியனா இருந்தா தான் பாதுகாக்க முடியும். சத்திரியனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பண உதவி செய்யக்கூடியவனாக வந்து என்ன சொன்ன வைசியனாக தான் இருக்க முடியும். இவங்க எல்லாத்த விட மேலானவன் யாரு தெரியுமா? இவங்க எல்லாத்துக்கும் உணவு உழைச்சி உணவு கொடுக்குறவன் தான். அப்ப இதெல்லாம் வந்து சூத்திரம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி உங்களுடைய நடவடிக்கைகளை வச்சு பாருங்க, கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.